الحمد لله الحمد لله حمدا كثيرا كما أمر، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله على محمد وعلى آله وأصحابه ما اتصلت عين بنظر. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقال جل جلاله عظيما: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون. صدق الله مولانا العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إذا حضرتم موتاكم فأغمضوا البصر. ابن ماجه أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் திருநாமத்தினால் இன்றைய குத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த உலகத்திற்கு இறுதியாகவும் அருளாகவும் அனுப்பி வைக்கப்பட்ட எங்களுடைய நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் கியாமத்துடைய நாள் வரும் வரையில் எவரவர்களெல்லாம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடப்பார்களோ அப்படிப்பட்ட நல்லோர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹின் சாந்தியும் சமாதானமும் கபூலியத்தும் அருளும் உருவாகட்டும். புனிதமான ஜுமாவுடைய பரலை நிறைவேற்ற வேண்டும், முழுமையான நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என நல்ல நியத்துடன் நேர காலத்துடனே அல்லாஹுவின் இல்லமாம் பள்ளிவாசலை நோக்கி வந்து அமைதியாக அமர்ந்திருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, நேசர்களே, எல்லா நிலையிலும் எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் ஒருவனையே பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று தக்வாவுடைய வசியத்தை முதலில் எனக்கும் அதை துயர்ந்து உங்களுக்கும் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இன்றைய குத்பா பிரசங்கத்தை பொறுத்தவரையில் பல விஷயங்களை ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருந்தாலும் நேரத்தினுடைய காலத்தினுடைய தேவையை கருத்தில் கொண்டு மிக முக்கியமான ஒரு தலையங்கம் இங்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது, ஒரு மனிதன் உலகத்திலே பிறக்கிறான், கொஞ்ச காலம் வாழுகிறான், குறிப்பிட்ட நேரத்திலே அல்லாஹ் மலக்குல் மௌத்தை அனுப்பி அவனை இந்த உலகத்திலிருந்து மண்ணுக்கு எடுத்துக்கொள்கிறான். எனவே மரணிக்கின்ற சந்தர்ப்பம் வரும் பொழுது அவன் சந்திக்கின்ற மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. அது ஒவ்வொருவருக்கும் இன்ஷா அல்லாஹ் அது நடக்கத்தான் போகிறது, நிச்சயமாக சத்தியமாக நடக்கும். அந்த நேரத்தில் நாம் அதை சந்தோஷமாக வரவேற்க வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்யலாம் என்பதுதான் இந்த குத்பா பிரசங்கத்தின் சாரம்சமாக அமையப்போகிறது. திருமறை அல் குர்ஆன் சொல்லுகின்ற ஒரு வசனத்தோடு இந்த செய்தியை பார்ப்போம். அல் குர்ஆன் இப்படி சொல்கிறது: நபியே நீர் கூறுவீராக, உங்களுக்கென்று சாட்டப்பட்ட மலக்குல் மௌத் உங்களை வந்தடைவார். உங்களிடம் வந்து உங்களுடைய ஹயாத்து முடிந்துவிடும். அதன் பிறகு நீங்கள் எல்லோரும் உமது இரட்சகனாகிய அல்லாஹின் பக்கம் கொண்டு வரப்படுவீர்கள் என்று திருமறை அல் குர்ஆன் சொல்லுகிறார். قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ ثُمَّ إِلَى رَبِّكُمْ تُرْجَعُونَ. நபியே கூறுவீராக, உங்களுக்கென்று சாட்டப்பட்ட மலக்குல் மௌத் உங்களை மௌத்தாக்குவார். பிறகு நீங்கள் உங்கள் இரட்சகனாகி அல்லாஹின் பக்கம் திருப்பி எடுத்துக் கொள்ளப்படுவீர்கள் என்று அல் குர்ஆன் சொல்லிவிட்டு, வலவ் தரா இதில் முஜ்ரிமூன நாகிசூ ரூசிஹிம் இன்த ரப்பிஹிம் ரப்பனா அப்ஸர்னா வஸமிஅனா ஃபர்ஜிஅனா நஅமல் ஸாலிஹன் இன்னா மூகினூன். நபியே நீர் கண்டால், அல்லாஹ் சொல்கிறான், நீர் காணுவீர்கள் அந்த நேரத்திலே பாவம் செய்த, அல்லாஹ்வுக்கு மாறு செய்த, அல்லாஹ் கொடுத்த ஆயுளை வீணாக்கிய, அல்லாஹ்வுக்கு மாறு செய்த பாவங்களில் ஈடுபட்ட பாவிகளை நீங்கள் பார்ப்பீர்கள் நபியே. நாகிசூர் ஊசிஹிம் இந்த ரப்பிஹிம், அவர்களது இரட்சகனாகி அல்லாஹின் முன்னால் அவர்கள் தனது தலைகளை குனித்தவர்களாக காண்பீர்கள் நபியே. கேவலப்பட்டு வெட்கப்பட்டு பயந்து நடுங்கி அல்லாஹுக்கு முன்னால் அவர்கள் தலை குனிந்திருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்லுவார்கள் அந்த நேரத்திலே? மௌத்து வந்து விட்டது, அல்லாஹும் பக்கம் கொண்டு சேர்க்கப்பட்டு விட்டோம். அந்த நேரத்திலே பாவிகள் கேவலப்பட்டு தலையை குனித்துக் கொண்டிருப்பார்கள். என்ன சொல்லுவார்கள்? ரப்பனா அப்ஸர்னா வஸமிஅனா ஃபர்ஜிஅனா நஅமல் ஸாலிஹன் இன்னா மூகினூன். ரப்பே அபுசர்னா வஸமிஅனா, கண்களால் நேரடியாக பார்த்து விட்டோம், வஸமிஅனா காதினால் கேட்டு விட்டோம், ரப்பே ஃபர்ஜிஅனா நஅமல் ஸாலிஹன் இன்னா மூகினூன், எங்களை மீண்டும் ஒரு முறை இந்த உலகத்துக்கு நீ அனுப்பிவிடு, நாமல் சாலிஹன் நல்ல பல காரியங்களை செய்துவிட்டு வருவோம், இன்னா மூகினூன நிச்சயமாக எங்களுக்கு உறுதியாகிவிட்டது என்று அவர்கள் சொல்லுவார்கள். இது ஒரு மனிதன் மரணிக்கிற சந்தர்ப்பத்திலே காணுகின்ற மூன்று விடயங்களில் முதலாவது மலக்குல் மௌத். ஒவ்வொரு மனிதனுக்கும் மலக்குல் மௌத் வருவார் என்பதை இந்த வசனம் சொல்லுவது மட்டுமின்றி முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுடைய தாயுடைய கற்ப அறையிலே தயாராகிறான், கட்டம் கட்டமாக தயாராகிறான். கடைசி கட்டம் வரும்போது ரூஹ் ஊதக்கூடிய நேரம் வருகிறது. அந்த நேரத்திலே வயுர்சலு இலைஹில் மலக்கு, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மலக்கு அனுப்பப்படுவார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இது எங்கள் எல்லோருக்கும் நடந்தது, இதுக்கு முன்னால் வந்தவர்கள் நடந்திருக்கிறது, உலகம் அழியும் வரையில் வரக்கூடிய ஒவ்வொருக்கும் நடக்கும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யுக்மரு பி அர்பஇ கலிமாத்தின். ஒரு மலக்கு அனுப்பப்பட்டு ரூஹ் ஊதப்படுகிற அந்த நேரத்திலே நான்கு விஷயங்களும் சேர்த்து முடிவு செய்யப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரூஹ் ஊதப்படுகிறது, ரூஹ் ஊதப்படுகின்ற நேரத்திலே நான்கு விடயங்கள் முடிவு செய்யப்படுகின்றன. அதில் ஒன்று பிகத்பி ரிஸ்கிஹி, இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதனுடைய ரிஸ்கு சம்பந்தமான முடிவு. எவ்வளவு சம்பாதிப்பார், எவ்வளவு சேகரிப்பார், எவ்வளவு பாதுகாப்பார், எவ்வளவு அழிப்பார், எவ்வளவு நஷ்டம் போகும், எவ்வளவு கஷ்டம் வரும், எவ்வளவு தண்ணி குடிப்பார், எவ்வளவு சாப்பிடுவார், ரிஸ்கோடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் அங்கு முடிவு செய்யப்பட்டு விடுகின்றன சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது அஜலிஹி, உலகத்துக்கு வரவே இல்லை, வருவதற்கு முன்பதாக உலகத்திலிருந்து எப்பொழுது போவான்னு முடிவு செய்யப்படும். ரிட்டர்ன் டிக்கெட் வருவதற்கு முன் ஏற்கனவே டேட் பிக்ஸ் பண்ணப்பட்டு விடுகிறது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரது உலகத்திலிருந்து திரும்பி செல்லுகிற நேரம் குறிப்பிடப்படுகிறது. வஅமலிஹி, மூன்றாவது உலகத்திலே அவன் என்ன செய்ய போகிறான், செயல்பாடுகள் சம்பந்தமாக. நான்காவது ஷகீயுன் சயீதுன், அவன் இறுதி நிலை எப்படி இருக்கும் என்பதெல்லாம் முடிவு செய்யப்பட்ட பிறகுதான் இந்த உலகத்துக்கு நாம் வந்தோம், வந்தவர்கள் வந்தார்கள், இதற்கு பின்னர் வர இருப்பவர்கள் வருவார்கள் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த மூன்று விஷயம் நடக்கப் போகிறது. இந்த தாயுடைய கற்ப அறையில் அந்த மௌத்துடைய நேரம் முடிவு செய்யப்பட்டு அந்த நேரம் வரும் பொழுது ஒவ்வொருவரும் நிச்சயமாக மலக்குல் மௌத்தை கண்டுகொள்வோம் என்பதை திருமறை அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். ஏற்கனவே சொன்னது போல அதே வசனத்தை பார்ப்போம். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில் லதீ வுக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். நபியே கூறுவீராக, யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில் லதீ வுக்கில பிக்கும், உங்களோடு சாட்டப்பட்டுள்ள மலக்குல் மௌத் உங்களை மௌத்தாக்குவார். அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பேரில், அல்லாஹுடைய கட்டளையின் பேரில் மௌத்தாக்கி விடுவார். சும்மா இலா ரப்பிக்கும் துர்ஜாஊன, பிறகு நீங்கள் எல்லாம் உமது இரட்சகனாகிய அல்லாஹின் பக்கம் திருப்பப்படுவீர்கள் என்று அல் குர்ஆன் முதலாவது விஷயத்தை சொல்கிறது. இது மலக்குல் மௌத்தை நாம் காணப்போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த மலக்குல் மௌத்தை காணும் பொழுது நாம் சந்தோஷமாக காண வேண்டும். அந்த மலக்குல் மௌத்தை காண ரெடியாக வேண்டும், ஆயத்தமாக வேண்டும். அவர்கள் வரும் பொழுது நாம் பயந்து நடுங்கி பயந்து பயந்து எனக்கு இன்னும் நேரம் தா நேரம் தா என்று கெஞ்சாமல் சந்தோஷமாக விடை கொடுக்கின்ற அப்படிப்பட்ட பாக்கியசாலிகளாக மாற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பின்னால் பார்ப்போம். இது முதலாவது. மலக்குல் மௌத்தை பார்ப்பது என்பது மௌத்துடைய கட்டத்தில் முதலாவது நிலை. இரண்டாவது என்னதை பார்க்க போகிறோம், இன்னும் ஒன்றை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். மௌத்துடைய கட்டம் வரும் பொழுது நாம் இன்னும் ஒன்றை காணப்போகிறோம். அதுதான் ஜமாஅத்தும் மினல் மலாயிகா, மலக்குமார்கள் ஒரு கூட்டத்தை காணுவோம் இன்ஷா அல்லாஹ்.
ஆனால் மலக்குமார்கள் கூட்டம் ரெண்டு வகை. ஒன்று மலாயிக்கத்துர் ரஹ்மா, ரஹ்மத்தை சுமந்து வரக்கூடிய மலக்குமார்கள். இன்னொன்று மலாயிக்கத்துல் அதாப், வேதனையை தண்டனையை சுமந்து வருகின்ற மலக்குமார்கள். நாம் மூத்தாக வேண்டும் இன்ஷா அல்லாஹ், மலக்குல் மௌத் வர வேண்டும். அந்த நேரத்தில் எங்களிடம் வரக்கூடிய மலக்கு மலாயிக்கத்துர் ரஹ்மாவாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ரஹ்மத்தை சுமந்து வருகின்ற, எங்களுக்கு நன்மாராயம் பாராட்டுகின்ற, எங்களை சந்தோஷமா வரவேற்கின்ற, எங்களை கண்ணியமா அழைக்கின்ற அப்படிப்பட்ட மலக்குகள் எங்களிடம் வர வேண்டும். அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் பாப்போம். அதே வசனம் சொல்லுகிறது, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. மலக்கு வருவார்கள். எப்படிப்பட்ட மலக்கு? ரஹ்மத்தை சுமந்து வருகின்ற மலக்குமார். பார்ப்போம். அந்த மலக்குமார்கள் வந்து சொல்லுவார்கள், அல்லா தகாஃபு, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. வஅப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துவாது, வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கத்தை கொண்டு நீங்கள் நன்மாராயம் பெற்றுக் கொள்வீர்களாக என்று அந்த ரஹ்மத்தை சுமந்து வருகின்ற மலக்குமார்கள் நன்மாராயம் கூறுவார்கள். இது யாருக்கு? சுபஹானல்லாஹ். ரெண்டு வேலை செய்ய வேண்டும். இந்த மலாய்க்கத்து ரஹ்மா எங்களிடம் வர வேண்டுமானால், மலக்குல் மௌத் வரும்பொழுது சந்தோஷமாக நாம் வரவேற்க வேண்டுமானால், இந்த மலக்குமார்கள் எங்களுக்கு ஒரு சுபசோபனம் சொல்ல வேண்டுமானால் செய்ய வேண்டிய வேலை ரெண்டு. அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்ம இஸ்தகாமு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. ஒன்று, அல்லாஹுதான் எங்களது ரப்பு என்பதை நிரூபிக்க வேண்டும். அல்லாஹ் எங்களது ரப்பு என்று ஏற்றுக்கொள்கிறோம். உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், வாயினால் சொல்ல வேண்டும், உடம்பால் நிரூபிக்க வேண்டும். வெறுமனே அல்லாஹ் என்று சொன்னா போதுமா? எல்லா நிலையிலும், எல்லா விடயங்களிலும், இரகசியத்திலும் பரகசியத்திலும், உள்ளூரிலும் வெளியூரிலும், வியாபாரத்திலும், கொடுக்கல் வாங்கலிலும், குடும்ப வாழ்க்கையிலும், எல்லா நிலையிலும் அல்லாஹ் அல்லாஹ் என்பதை நிரூபிக்க வேண்டும். அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான், அவன் என்னை அவதானித்துக் கொண்டிருக்கிறான், அவன் என்னை செக் பண்ணி கொண்டிருக்கிறான். என்னை அவதானிப்பதற்காக, எழுதுவதற்காக பதிவதற்காக மலக்குமார்களை போட்டு வைத்திருக்கிறான் என்று நம்பி எல்லா நிலையிலேயும் அல்லாஹ்வை அவன் ரப்பாக ஏற்று சும்மஸ்தகாமு, அல்லாஹ் சொல்ற இரண்டாவது சும்மஸ்தகாமு, அல்லாஹ்வை ஏற்ற விஷயத்தில் இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும், நிரந்தரமாக இருக்க வேண்டும். வெறும் ரமதானுக்கு மட்டும் அல்லாஹ்வை உண்மைப்படுத்தி போதுமா? ரமதானுக்கு மட்டும் தொழுதால் போதுமா? ரமதானுக்கு மட்டும் அல்லாஹ் சந்தோஷப்படுத்தி போதுமா? மையத்து வீட்டில் மட்டும் தொழுதால் போதுமா? பிரச்சனை கஷ்டம் வந்தால் மட்டும் அல்லாஹ் அல்லாஹ் வரும், பிரச்சனை தீர்ந்த பொழுது அல்லாஹ் மறந்துவிடும். இது சரி வருமா? சும்மஸ்தகாமு, எல்லா நிலையிலும் இவர் உறுதியாக இருப்பார். கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் சந்தோஷப்படுத்துவார், சந்தோஷம் வந்தாலும் அல்லாஹ் சந்தோஷப்படுத்துவார், லாபம் வந்தாலும் அல்லாஹ் சந்தோஷப்படுத்துவார், நஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் சந்தோஷப்படுத்துவார். எல்லா நிலையிலும் அல்லாஹுவை அல்லாஹுவாக ஏற்று இஸ்திகாமத் உறுதியாக இருப்பார். இந்த ரெண்டு நிலை எல்லா விஷயத்தையும் இருக்க வேண்டும். வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், தன்னுடைய இபாதத்து, தன்னுடைய அஹ்லாக்கு, தன்னுடைய எல்லா நடவடிக்கைகள், எல்லா விஷயத்திலும் அல்லாஹுடைய விஷயத்தில் அவர் ஸ்திரமாக இருப்பார், உறுதியாக இருப்பார். இந்த ரெண்டும் இவர் பேணினால் அல் குர்ஆன் சொல்லுகிறது, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து, ரஹ்மத்துகளை சுமந்து வருகின்ற மலக்குமார்கள் வந்து அல்லா தகாஃபு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள் என்று எங்களுக்கு ஆறுதல் சொல்லுவார்கள். இந்த ஆயத்தை விளங்கப்படுத்துகின்ற அறிஞர்கள் சொல்கிறார்கள், மூத்துடைய கட்டத்திலே ஒரு நல்ல மனிதராக இருந்தாலும் அவருக்கு ஒரு கவலை வரும். என்ன கவலை? தன்னுடைய குழந்தைகளுக்கு என்னவாகுமோ, தன் மனைவிக்கு என்னவாகுமோ, தாய் தந்தையருக்கு என்னவாகுமோ, ஒரு பயம் வரும். அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், நீங்கள் பயப்படாதீர்கள். நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா, நீங்கள் பயப்படாதீர்கள், துன்யாவிலே உங்களுக்கு நாம் உதவியாளர்களாக இருந்தோம், வஃபில் ஆகிரத்தி மறுமையிலும் உங்களுக்கு நாம் உதவியாக இருப்போம் என்று அந்த மலக்குமார்கள் நன்மாராயம் கூறி எங்களை ஆறுதல் படுத்துவார்கள். அல்லாஹ் தஆலா அத்தனை பேருக்கும் அருள் புரிவானாக. இன்னும் பாபம், இந்த மலக்கு ஆறுதலை சொன்னது மட்டுமின்றி இன்னும் ஒரு நல்ல செய்தி சொல்ல போகிறார்கள். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்ஊன் நுஸுலம் மின் கஃபூரிர் ரஹீம். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், நீங்கள் எதையெல்லாம் விரும்புவீர்களோ அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன, உங்களுக்கு வாக்களித்த அத்தனை சந்தோஷங்களையும் சுவர்க்கத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று அந்த வரக்கூடிய மலக்குமார்கள் எங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஆயத்தமாக இருக்கிறார்கள். நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம். இந்த ஆறுதல் எல்லாம், இந்த ஆசை வார்த்தைகள் எல்லாம் உமது இரட்சகனாகிய அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரும் இந்த விருந்து உபசாரமாகும் என்று திருமறை அல் குர்ஆன் சொல்லித் தருகிறது. இது மனிதர்கள் மௌத்துடைய கட்டத்திலே காணுகின்ற இரண்டாவது கட்டம். முதலாவது யார்? மலக்குல் மௌத். இரண்டாவது ரஹ்மத்துடைய மலக்குமார்கள். இது நல்ல மனிதர்களுக்கு மட்டும், கெட்ட மக்களுக்கும் அடுத்தது ஒன்று இருக்கிறது, பார்ப்போம் பின்னால், நேரம் இருந்தால் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது ஒன்று இருக்கிறது, அதுதான் மனிதன் உலகத்திலே வாழ்ந்து மௌத்துடைய கட்டம் வரும் பொழுது அல்லாஹ் தஆலா மலக்குல் மௌத்துக்கு இவர் மௌத்தாக்கு என்று கட்டளையிடுகிறார். அந்த மௌத்துடைய கட்டளை வந்த பொழுது அல்லாஹ் தஆலா அவருக்கு இன்னாருடைய மகன் இன்னார், இந்த ஊரிலே, இந்த நாட்டிலே, இந்த கிராமத்திலே, இந்த காட்டிலே, இந்த நகரத்திலே, இந்த கடையிலே, இந்த வீட்டிலே இருக்கின்ற இன்னாருடைய மகன் இன்னார் உயிரை நீ கைப்பற்றி வா என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அந்த மலக்கு செல்லுகிறார். அந்த மலக்கு உயிரை கைப்பற்றுவதற்கு ஆரம்பிக்கின்ற இடம் எங்கு தெரியுமா? ஃபஇன்னல் கதம் ஹிய அவ்வலு மா யுன்ஸஉ மின்ஹு ரூஹ். ஒரு மனிதனுடைய கால் பாதம் இருக்கிறதே, விரல்கள் இருக்கிறதே, அந்த காலில் இருந்து தான் ஆரம்பிக்கப்படும் உயிர் கைப்பற்றப்பட ஆரம்பிக்கப்படுகிறது. பின்னால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் கைப்பற்றப்பட கலட்டப்பட்டு உடம்பிலிருந்து வெளியேறும் பொழுது கண் அதை பார்த்து கொண்டிருக்கிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தாகி விடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்படுகிறார்கள், அபூ சலமா மௌத்து செய்தி கிடைத்தது. ரசூலுல்லாஹ் ஜனாசாவை பார்க்க சென்ற பொழுது வகத் ஷக்க பஸரு, கண் திறந்ததாக இருந்தது. யாருடைய? அபூ சலமா ரலியல்லாஹு அவருடைய கண் திறந்திருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது வேலையாக ஃபஅக்மதஹு, கண்ணை இறுக்கி மூடினார்கள், கசக்கினார்கள். சும்மா கால பிறகு சொன்னார்கள், இன்னர் ரூஹ இதா குபில தபிஅஹுல் பஸரு. ஒரு மனிதனுடைய கால் பாதத்திலிருந்து, கால் பகுதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் கலட்டப்பட்டு உடம்பிலிருந்து வெளியேறும் பொழுது கண் அதை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே கண் திறந்திருக்கிறது. எனவே இதா ஹலர்த்தும் மௌத்தாக்கும், மௌத்து மையத்துகளிடத்தில் நீங்கள் சென்றால் கண் திறப்பித்திருப்பதை நீங்கள் கண்டால் ஃபஅக்மிதுல் பஸர, கண்ணை கசக்கி மூடிவிடுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது மனிதன் மௌத்தாகும் பொழுது ரூஹ் காணப்படும் இன்ஷா அல்லாஹ். அந்த ரூஹை காணும் பொழுது சந்தோஷமாக காண வேண்டும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மூமினான நல்ல மனிதனுடைய ரூஹ் கைப்பற்றப்பட்டு அது அல்லாஹ்விடம் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த ரூஹ் கொண்டு செல்லப்படும் பொழுது அத்தியபி மிஸ்கின், கஸ்தூரி வாசம் உள்ளதாக இருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கஸ்தூரி வாசம் மனம் அடிக்கும் பொழுது மலக்குமார்கள் கேட்பார்கள், யஹஸ்ஸுகுல் மலாயிகத்து வயகூலூன், மலக்குமார்களுக்கு விளங்கும் ஒரு கண்ணியமான கௌரவமான கஸ்தூரி மனம் நிறைந்த இந்த ரூஹு யாருடைய ரூஹு? சுப்ஹானல்லாஹ், மாஹாதிஹி ரூஹ், இந்த ரூஹு யாருடையது என்று கேட்பார். அதன் பிறகு சும்மா துஃப்தஹு லஹா அபுவாபு ஸமா, வானத்தினுடைய வாசலெல்லாம் திறக்கப்படுகிறது. ஹத்தா தசில இலல்லாஹ், அல்லாஹ்விடம் அது கொண்டு சேர்க்கப்படுகிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நேரத்தில் ரூஹ் அல்லாஹ்விடம் போய் சேரும். அல்லாஹ் அதை கண்ணியமாக கைப்பற்றுவான். இப்பொழுது கபூரிலே வைக்கப்படுகின்ற மனிதன் மண்ணறையில் அடக்கிவிட்டு மக்கள் செல்லுவார்கள். இந்த நேரத்தில் முன்கர் நக்கீர் மலக்கு கபூரிலே வருவார்கள். ரூஹ் எங்கே இருக்கிறது? அல்லாஹுடைய கையில் இருக்கிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ருத்தூஹா இலா அப்தி, கேள்வி கணக்குக்கு பதில் சொல்வதற்காக ரூஹே அது உடம்பிலே நீ சேர்ந்து கொள் என்று அல்லாஹ் சொல்கிறார். பிறகுதான் அந்த ரூஹ் அந்த கபருக்கு அந்த ஜெசத் உடம்புக்கு வருகிறது. முன்கர் நக்கீர் கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுவெல்லாம் நடக்க போகிறது இன்ஷா அல்லாஹ். தயாராகவும் உலகத்திலே நல்லவர்களாக வாழ்ந்து நல்ல நிலையில் மரணிக்கும் பொழுதோ இப்படிப்பட்ட நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு சும்ம தக்கூனு ஃபில் ஜன்னதி பிஷிபிஹி தாயிரின், ஒரு குருவியினுடைய வடிவத்திலே ஒரு மூமினுடைய ரூஹ் சுவர்க்கத்தில் சுத்தி திரிந்து கொண்டிருக்கும் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா அத்தனை பேருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருவானாக. சுருக்கமாக சொல்லுவதானால் இதற்கெல்லாம் தயாராக வேண்டிய உலகம் இது. இனி ஒவ்வொருவரும் சிந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். மௌத்துக்கு முன்பதாக மௌத்துக்கு தயாராகுவோம் இன்ஷா அல்லாஹ். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் ஒரு ஜனாதா கொண்டு செல்லப்படுகிறது. மக்கள் தூக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்டார்கள் சஹாபாக்களிடத்திலே, முஸ்தரீஹுன் அவு முஸ்தராஹுன் மின்ஹு, இந்த ஜனாசா முஸ்தரீஹுன் ஜனாசாவா முஸ்தராஹுன் மின்ஹு ஜனாசாவா என்று சொல்ல கேட்டார்கள். சஹாபாக்களுக்கு புரியவில்லை. ரசூலுல்லாஹ் ஏன் இப்படி கேட்கிறார்? முஸ்தரீஹ் என்றால் யார், முஸ்தராஹுன் மின்ஹு என்றால் யார் என்று ரசூலுல்லாஹுடைய சஹாபாக்கள் கேட்க சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகத்திலே இருந்து ஒரு மனிதன் மௌத்தாகும் பொழுதோ ரெண்டில் ஒன்றுதான்.
ஒன்றில் முஸ்தரீகாக மௌத்தாகுவார் அல்லது முஸ்தராஹன் மின்ஹு மௌத்தாகுவார். ரசூலை விளங்கப்படுத்துவதை பாருங்கள். முஸ்தரீஹ் என்றால் யார் தெரியுமா? நல்ல மனிதர், சீதேவியான மனிதர், அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தினார், மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக நிறைவேற்றினார், அல்லாஹுடைய கடமையை பாழாக்கவில்லை, மக்களுக்கு எந்த அநீதி இழைக்கவும் இல்லை. ரெண்டு பக்கம் ஹுக்கூக்குல்லா ஹுக்கூக்குல் இபாத், அல்லாஹுடைய கடமையையும் சரியாக செய்தார், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை முறையாக செய்தார். அல் அப்துல் முஃமினு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்தரிஹ் என்றால் யார் தெரியுமா? நிம்மதி பெற்ற நல்ல ஆத்மா, நல்ல மனிதர் என்றால் யார் தெரியுமா? அல் அப்துல் மூமின், அவர் மூமினான மனிதர். யஸ்தரீஹு மின் நஸபித் துன்யா வ அதாஹா இலா ரஹ்மத்தில்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மலக்குல் மௌத் வந்து இவர் உயிர் கைப்பற்றப்பட்டு மலக்குமாக நன்மாராயம் கூறிவிட்டால் இவர் நிம்மதி அடைகிறார். யஸ்தரீஹு மின் நஸபித் துன்யா, துன்யாவுடைய எல்லா வகையான பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இருந்தும் அவர் ஈடேற்றம் பெற்று விடுதலை பெற்றோர் நல்ல சந்தோஷமாக வெளியேறுகிறார். அதாகா, உலகத்துடைய எல்லா ஃபித்னாக்கள் இருந்தும் அவர் வெளியேறி வருகிறார். இல்ல ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் பக்கம். சுப்ஹானல்லாஹ். அவர் இந்த உலகத்திலிருந்து உயிர் பிரிவது அவருக்கு சந்தோஷம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் பக்கம் அவர் சென்று கொண்டிருக்கிறார். இவர்தான் முஸ்தரீஹ் என்றால் நிம்மதி பெற்ற மனிதர். அடுத்தவர் யார்? முஸ்தராஹும் மின், அவர் நிம்மதி பெற மாட்டார், அடுத்தவர் அவரால் நிம்மதி பெறுவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர் யாருன்னு பாருங்கள், அல் அப்துல் ஃபாஜிரு, இவர் ஒரு கெட்ட மனிதன். இவனால் பக்கத்து வீட்டுக்கு பிரச்சனை, இவனோடு யாரும் கொடுக்கல் வாங்கல் செஞ்சால் அவனுக்கு பிரச்சனை, அவனோடு இருந்தால் அவனுக்கு பிரச்சனை, ஊருக்கு பிரச்சனை, உலகத்துக்கு பிரச்சனை, முழு சமுதாயத்துக்கு பிரச்சனை. கெட்ட மனிதன், அவனால் யாரும் சந்தோஷப்படையவில்லை. அவன் மௌத்தாகினால் அவன் சாக வேண்டியவன் தான் சொல்லுவார்கள். அவனால் அவனால் யாருக்கும் பிரயோசனம் இல்லை, அவனால் அடுத்தவனுக்கு பிரச்சனை, சமுதாயத்துக்கு பிரச்சனை. கொடுக்கல் வாங்கல் செய்தால் தொடர்ந்து பிரச்சனை, முடிவு வராது. எடுத்த கடனை கொடுக்க மாட்டான், வாக்களித்தால் நிறைவேற்ற மாட்டான், பேசினால் பொய் சொல்லுவான். இப்படி மோசடி செய்கின்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதன் உலகத்தை விட்டும் பிரியும் பொழுது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யஸ்தரீஹு மின்ஹுல் இபாத், மனிதர்கள் நிம்மதி பெறுவார்கள் அவனால். அவனுக்கு நிம்மதி கிடைக்காது, மனிதர்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அவனால். வல்பிலாது, ஊருக்கு நிம்மதி கிடைக்கும் அவனால். வஷ்ஷஜரு, மரங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். வத்தவாபு, இந்த உலகத்திலே இருக்கின்ற மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் நிம்மதி கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். இவன் உலகத்தில் அல்லாஹ்வுடைய கடமையை சரியாக நிறைவேற்றவும் இல்லை, மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நிறைவேற்றவும் இல்லை. இவர் கெட்ட மனிதன், இவனால் இவனுக்கு நிம்மதி இல்லை. இவன் மௌத்துடைய சந்தர்ப்பத்தில் மலக்குல் மௌத்தை கண்டு அழுவார், பயப்படுவார், அவர் அஞ்சுவார், கதறுவார், நேரம் தாருங்கள் தௌபா செய்ய, நேரம் முடிந்து விட்டது என்று சொல்லப்படும்.
மலாய்க்கத்துல் ரஹ்ம வருவார்களா? ரஹ்மத்தை சுமந்து வருகின்ற மலக்கு, மலாய்க்கத்துல் அதாப், அதாபை சுமந்து வருகின்ற மலக்குகள் வருவார்கள். அவன் கெஞ்சுவான், கதறுவான், கொஞ்ச நேரம் கிடைக்க மாட்டாது. மூன்றாவது, ரூஹை காணும் பொழுது இது எக்கெட்ட வாடையுள்ள துர்வாடையுள்ள இந்த ஆத்மா யாருடையதே என்று மலக்குமார்கள் கேட்பார்கள். அல்லாஹ் அத்தனை பேரையும் பாதுகாப்பானாக. கண்ணியமான அல்லாஹுவின் அரசர்களே, மௌத்தாகும் பொழுது இன்ஷா அல்லாஹ் மலக்குல் மௌத் வர வேண்டும், சந்தோஷமாக நாம் எதிர்பார்க்க வேண்டும். மலக்குமாருடைய ஜமாத்து வர வேண்டும், எங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதே போல ரூஹ் பிரிய வேண்டும், மனமுள்ள ரூஹா வெளியேற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அத்தனை பேருக்கும் அருள் புரிந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். मुहतरम भाई बुजुर्ग, अल्लाह जल्ल शानहू व तआला ने हम सबको अमल करने की तौफीक अता फरमाए। हम सबकी मौत की वक्त पे तीन चीज़ें हम देखेंगे इंशाअल्लाह। पहले मलक मौत को देखेंगे, दूसरा जमाअत के मलाइका, मलाइका की एक जमात को हम देखेंगे इंशाअल्लाह। तीसरा रूह को निकलने के वक्त इंशाअल्लाह हम देखेंगे इंशाअल्लाह। कुरान की एक आयत है, इन्नल्लज़ीना क़ालू रब्बुना अल्लाह सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तख़ाफू वला तहज़नू व अबशिरू बिल जन्नतिल्लती कुंतुम तुवादून। ये फुस्सिलत, सूरा फुस्सिलत की आयत है। तर्जुमा यह है, वाक़ई जिन लोगों ने कहा कि हमारा परवरदिगार अल्लाह है, फिर उसी पर कायम रहे, उनके पास फरिश्ते ये कहते हुए आते हैं कि तुम कुछ भी अंदेशा और गम न करो, बल्कि उस जन्नत की बशारत सुन लो जिसका तुम वादा दिए गए हो। तुम्हारे दुनियावी जिंदगी में भी हम तुम्हारे रफ़ीक थे और आखिरत में भी इंशाअल्लाह रफ़ीक रहेंगे इंशाअल्लाह। जिस चीज़ को तुम्हारा जी चाहे और जो कुछ तुम मांगो सब तुम्हारे लिए जन्नत में मौजूद है इंशाअल्लाह। गफूर और रहीम माबूद की तरफ से ये सब कुछ बितौर मेहमानी के है। ऐसे लोग कौन है जो अल्लाह ताला के हक को अदा करे और हुकूकुल इबाद की हक को अदा करे। अल्लाह जल्ल शानहू व तआला हम सबको अमल करने की तौफीक अता फरमाए। उसके साथ साथ हम सबको जन्नत फिरदौस के अल्लाह जल्ल शान तौफीक अता फरमाए। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नुसल्ली व नुसल्लिमु अला मुहम्मदिन صلى الله على محمد وعلى آله وأصحابه ما اتصلت عين بنظر. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقال جل جلاله عظيما: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما الحياة الدنيا لعب ولهو. بارك الله بارك الله لنا ولكم بالقرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أقول قولي هذا، أستغفر الله لي ولكم فاستغفروه، إنه هو الغفور الرحيم.